கோவில் திரைப்படத்தில் சக்திவேல் கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக நடிகர் சிம்பு அவர்கள், கதாநாயகியாக ஏஞ்சல் தேவி கதாபாத்திரத்தில் நடிகை சோனியா அகர்வால் அவர்கள், பெரியசாமி கதாபாத்திரத்தில் சிம்புவின் அப்பாவாக நடிகர் ராஜ்கிரண் ஐயா அவர்கள், சிம்புவின் அம்மாவாக நடிகை சித்ரா ரங்கவாசன் அவர்கள், மைக்கேல் சூசை கதாபாத்திரத்தில் சோனியா அகர்வாலின் அப்பாவாக நடிகர் நாசர் அவர்கள், சோனியா அகர்வாலின் அம்மாவாக நடிகை ரேகா அவர்கள், ஜோசப் கதாபாத்திரத்தில் சோனியா அகர்வாலின் அண்ணனாக வில்லன் கதாபாத்திரத்தில் நடிகர் ஆகாஷ் அவர்கள், புல்லட் பாண்டி கதாபாத்திரத்தில் சிம்புவின் சித்தப்பாவாக நடிகர் வடிவேலு அவர்கள், சர்ச் ஃபாதர் கதாபாத்திரத்தில் நடிகர் ராஜேஷ் அவர்கள், டீ மாஸ்டர் கதாபாத்திரத்தில் நடிகர் சார்லி அவர்கள், சிம்புவின் பாட்டியாக மறைந்த நடிகை எஸ் என் லட்சுமி அம்மா அவர்கள், சிம்புவின் ஃப்ரெண்டாக நடிகர் சத்யன் அவர்கள், ஜோசியக்காரர் கதாபாத்திரத்தில் நடிகர் சிங்கமுத்து அவர்கள், சைக்கிள் சூசை கதாபாத்திரத்தில் நடிகர் சூப்பர் குட் லட்சுமணன் அவர்கள். இந்த படம் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.